புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
பழனிக்கு பக்கத்தில் கூலி தொழிலாளி காணாமல் போன நிலைமையில நான்கு நாட்கள் கழிச்சு அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலே குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பழனி பகுதியில் காணாமல் போனதாக கூறப்பட்ட கூலி தொழிலாளி அவரது வீட்டின் அருகிலேயே உடல் புதைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனியை அடுத்துள்ள சித்தரேவு கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி முத்துசாமி கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியே சென்றதாக கூறப்படும் நிலையில் மீண்டும் அவர் வீடு திரும்பாததால் அவரது மனைவியும் உறவினர்களும் பல இடங்களில் அவரை தேடியுள்ளனர். ஆனால் அவர் கிடைக்காததால் அவரது மனைவி மாரியம்மாள் பழனி தாலுகா போலீசில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் கடந்த இரண்டு வாரங்களாக காணாமல் போன முத்துசாமியை தேடி வந்துள்ளனர். இதற்கிடையே கடந்த நான்காம் தேதி முத்துசாமியின் உறவினரான வைதேகி திடீரென காணாமல் போயுள்ளார். ஒரே வீட்டில் அடுத்தடுத்து இருவர் காணாமல் போன விவகாரம் அப்பகுதி மக்களிடம் பரபரப்பையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் முத்துசாமியின் வீட்டின் பின்னால் இருக்கும் காலி இடத்தில் மண்ணுக்குள் எதையோ புதைத்தது போன்ற தடயம் இருந்ததைக் கண்டு சந்தேகித்த சிலர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் அங்கு வந்த போலீசார் அந்த இடத்தை தோண்டி பார்க்க முடிவு செய்தனர். பின்னர் பழனி வட்டாட்சியர் தலைமையில் டிஎஸ்பி முன்னிலையில் தோண்டிய போது அதில் முத்துசாமியின் உடல் இருந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் போலீசாரின் விசாரணை நடந்து வரும் நிலையில் காணாமல் போன்ற மூன்றாம் பாலினத்தவரான வைதேகியின் மீது போலீசாரின் பார்வை திரும்பியுள்ளதால் அவர் கிடைத்த பிறகுதான் இந்த கொலைக்கான காரணங்கள் தெரிய வரும்.
இப்போ முதல்ல வந்து அவங்க கணவரை காணோம் அப்படின்ற மாதிரி மாரியம்மாள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒன் செவன்ட்டி ஃபோர் வந்து ஃபைல் பண்ணியிருப்பாங்க எஃப்ஐஆர். அதுக்கப்புறம் அவர் வந்து மரணமாயிட்டாரு, அவங்க வந்து யாரோ கொலை செய்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஐபிசி த்ரீ not two, இப்போது தற்போதைய சட்டம் பிஎன்எஸ் ஆக்டில் வந்து ஒன் not three file பண்ணியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து குற்றவாளியை தராங்க. இந்த மாதிரி ப்ரூட்டல் மர்டர் ஒரு மோட்டிவாக வச்சு இந்த மாதிரி ஒரு புதைக்கிறது, ரொம்ப கொடூரமாக ஒரு இதுவாக பண்ணுறவங்களுக்கு வந்து வாழ்நாள் சிறை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் வாழ்நாள் சிறை வந்து கிடைக்கும். அது அப்படி இல்லைன்னா மரண தண்டனை அளிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரியான ஒரு ஒரு இதுவான கொலை செய்கிறவங்கள வந்து வெளியே பிணையில் வந்து வெளியே வர முடியாத மாதிரி சட்டங்களை வந்து கொஞ்சம் கடுமையாக இது பண்ணணும். மீண்டும் இது போன்ற தவறுகள் வந்து நடக்காத மாதிரியும் நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து கொலைகள் செய்கிறவர்கள் வந்து வெளியவே வராத மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு மரண தண்டனையோ லைஃப் டைம் இம்ப்ரெசன்மெண்ட்டோ கொடுக்கறதுக்கான இது வந்து ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து கொடுத்தா வந்து நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு அரசாங்கம் நிறைய சலுகைகளை கொடுத்துட்டு வர்றாங்க. கொலையான முத்துவின் மனைவி மாரியம்மாளின் சகோதரரான மூன்றாம் பாலினத்தவர் வைஷ்ணவி இந்த கொலையை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகம் அடையும் விதமாக வைஷ்ணவி தலைமறைவாயிட்டாங்க. இது பல சந்தேகங்களை அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதோட கூலி தொழிலாளி முத்து கொலை செய்யப்பட்டு வீட்டுக்கு பக்கத்திலேயே புதைக்கப்பட்ட சம்பவம் பழனியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.